மாநில தலைவர் அவர்கள் அம்மா அவர்களை கௌரவப்படுத்துவார்கள்.
இந்த சங்கத்தை மேலும் மெருகேற்ற அவங்க இந்த சங்கத்தில் இணைஞ்சு ஆல்ரெடி அவங்க உறுப்பினர் தான், மாநில பொறுப்புல வந்து அந்த எங்களுக்கும் உறுதுணையா இருந்து செயல்படணுன்றது இதை வாயிலா கேட்டுக்கிறேன்.
வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதை வந்து வெற்றிகரமா செயல்படுவேன். கண்டிப்பா வந்து நம்ம சீலம்மா வந்து எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை பேசிடுவாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டம் அவர் தினமும் பேசக்கூடியவர் என்கிட்ட. அப்புறம் உத்தரவாதத்துல வந்து குரூப்லயே சேர்ந்துருக்காங்க என்ன. அவங்களாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ எனக்கு வந்து சந்தோஷத்தோட பயம்தான் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா இன்னும் நம்ம வந்து இறங்கி செயல்படணும். கண்டிப்பா என்னோட வந்து சீலம்மாவை கண்டிப்பா வந்து என் கூட நீங்க தான் எனக்கு சொல்லியே கொடுக்கணும். எனக்கு குருவா இருந்து நீங்க செயல்படணும். நன்றி. எனக்கு பொறுப்பணிக்கிறதுக்கு நன்றி. நான் சிறப்பாக செயல்படுவேன். அனைத்து தைய சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியிலிருந்து வந்திருக்கோம். எங்களது வந்து ஆந்திரா பார்டர் ஆரம்பாக்கம். எங்கள் ஊரை தாண்டி வந்து தமிழ்நாடு எங்கள் ஊரோட முடிஞ்சிருது. ஆந்திரா பார்டர் தான் நாங்கள் இருக்கோம். நான் என்னுடைய தையல் அனுபவம்னா 35 வருடமாக இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து செந்தமிழ் தையல் பயிற்சி பள்ளின்னு வச்சு 30 வருடம், அதாவது நேற்று தான் வந்து 30வது வருடம் நடைபெற்று 31வது வருடம் தொடங்கியிருக்கு. இன்றைய வரையும் வந்து ஒரு 12,000 பேருக்கு மேல, அதாவது 12,007 பேர் நான் வந்து இந்த பயிற்சி அளிச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நடத்துகிற தையல் பயிற்சி பள்ளியில இருந்து எங்க ஊர் பக்கத்துல கும்டிப்புள்ள இலங்கை அகதிகள் கொஞ்சம் முகாம் இருக்கு. அந்த முகாம்ல வந்து ஒரு பயிற்சி கொடுக்க கூப்பிட்டாங்க. ஒரு 150 பேருக்கு பயிற்சி கொடுத்து 150 இலவச தையல் இயந்திரம் வாங்கி கொடுத்தேன். அடுத்து வந்து என்னிடத்துல பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு குறைஞ்சது ஒரு 100க்கு பேர் பெற்ற மாணவிகளுக்கு வந்து நான் வந்து என் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கும் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் கிட்ட பேசி அவங்களுக்கு மூலியமாகவும் இலவச தையல் இயந்திரம் வந்து ஆதரவற்றோர், ஊனமுற்றோர் இவங்களுக்கெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து நல வாரியத்திலையும் சேரணும், நம்ம நவீன தைய கலைஞர்கள் சங்கத்திலேயே வந்து உறுப்பினராக சேரணும். இன்னைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ஆளையும் வந்து உருவாக்குறது ஒரு காலத்துல வந்து இப்ப நிறைய பெரியவங்களாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் பட்ட காலத்துல வந்து வகுப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து கிடையாது, சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நம்ம கத்துக்கணும்னாவே ஒரு கடையில முதல்ல போய் வேலையில சேர்ந்து குறைஞ்சது 3 வருஷம் நான் வந்து ஒரு கடையில சேர்ந்து என்னுடைய குருநாதர் நாகப்பன்றவரு, நான் அவர்கிட்ட 4 வருஷம் 3 வருஷம் கத்துக்கிட்டோம். அதான் 4 வருஷம் நான் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தோம். அப்ப நம்ம ஜாக்கெட் பிட்லாம் தைக்கும் போது ஒரு காட்டன் பிளவுஸ்க்கு வந்து 2000 ரூபாய் கூலி, பாலிஸ்டருக்கு 3 ரூபா கூலி, இப்படிதான் இருந்துச்சு. அப்படியே தான் வந்தோம். இப்போ நான் வந்து அப்ப எனக்கு ஒரு 7 ரூபா தான் சம்பளம் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கத்துக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு ஒரு பயிற்சி பள்ளி வச்சு இன்னைக்கு நான் என்னால ஒரு 12,000 பேருக்கு பயிற்சி கொடுத்து நிறைவு பெற்றிருக்கேன். 12,000 முடிச்சு இன்னைக்கு ஒரு 7 பேர் வேற சேர்ந்திருக்காங்க, 12,007 பேரு. அப்ப எனக்கு அது நிறைவா இருக்கு. கத்துக்கிட்டு போறவங்க வந்து குறைஞ்சது வந்து 3 மாதம் 4 மாதம் இப்படி கத்துக்கிறாங்க. நம்மள மாதிரி முன்ன நம்ம சொல்லி கொடுக்கல. நம்ம காஜா பட்டினம் இருக்க முதல்ல குச்சி எடுங்க, ஊசியில வந்து எம்மிங்க எடுங்க, அது இதுன்னு. இப்ப அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி வந்து இப்ப தையல் நம்ம கடையில வந்து காஜா பட்டன் எடுக்க ஆளே கிடையாது. அதனால வந்து அவங்க வந்து இப்ப யாரும் இதை கத்துக்கிறதுக்கு வரல. இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து நிறைய பேரு அதை கத்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் நம்ம ஊக்கப்படுத்தணும். ஊக்கப்படுத்தி நம்ம அதை சிறப்பா கொண்டு போகலாம். நம்ம நல வாரியத்திலையும் சங்கத்திலையும் சேர்ந்து நம்ம பயன்படணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.